ஸோ இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே வந்து முளைக்க விட்ட வெந்தயக்கீரை நல்லா கழுவி நல்லா இது பண்ணி வச்சுருக்கோம், க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து முள்ளங்கி ஸ்டஃபிங்க்காக எடுத்திருக்கோம். இந்த கீரை முள்ளங்கியும் இதுவும் போட்டு ஸ்டஃப் பண்ணி பண்ணுவோம். ஸோ கீரை ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன். ஸோ முள்ளங்கி வந்து துருவி வச்சாச்சு, மேத்திக்கீரை கட் பண்ணியாச்சு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லிஸ் கட் பண்ணியாச்சு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா. இப்போ ஒரு பேனில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் தேவையான எண்ணெயை போட்டுருங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு கடுகு பொரிஞ்சோன்னா நமக்கு தேவையான வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிடணும். ஸோ க்ரீன் சில்லிஸ் போட்டுருங்க. ஸோ நல்லா வணங்கணும். இப்போது நம்மளுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. இப்போது மேத்தி கீரை போட்டுருங்க. லைட்டாக மேத்தி கீரை நல்லா கொஞ்சம் வணங்கணும். இப்போது முள்ளங்கி போட்டுருங்க. இந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும், அது வரைக்கும் வணக்கணும். ஸோ இப்போது மஞ்சள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், கரம் மசாலா. கரம் மசாலா ஆப்ஷனல் ஆப்ஷனல் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சோண்டு உப்பு. ஸோ அதை நல்லா கலரிட்டு தண்ணி போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணணும். ஸோ லாஸ்ட் இதில் காமிக்கிறேன். ஸோ இப்போ தண்ணிலாம் நல்லா சுண்டிட்டு இந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடு. ஸோ இதை முள்ளங்கி ஸ்டஃப்க்கு பண்ண வேண்டிய இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டஃபிங் பண்ணி சப்பாத்தி நான் அப்புறம் காமிக்கிறேன். ஸோ அந்த மேத்தி சப்பாத்திக்கு நான் பன்னீர் கொஞ்சம் துருவி வச்சுருக்கோம். பன்னீர் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பட் நான் கொஞ்சம் பன்னீர் போடுவோம். ப்ளஸ் சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இங்கே வந்து ஸ்டஃப் சப்பாத்திக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ எப்படி சப்பாத்திக்குள்ளே போட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி திரட்டி, ஸோ நான் இங்கே ஒரு சப்பாத்தி வேகுது. ஸோ வெந்த பிறகு காமிக்கிறேன். ஸோ திருப்பி போட்டாச்சு. ஸோ சூப்பராக வந்தாச்சு. ஸோ நம்மளோட மேத்தி சப்பாத்தி ரெடி ஆயாச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.